வணக்கம் நண்பர்களே. நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய விஷயம், 2 நாளாக என் புத்திக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தாங்க. கோயம்புத்தூர் கல்லூரி மாணவியின் பாலியல் வன்புணர்வு பற்றி தான். இதை எப்படி பேசுகிறதுன்னு கூட எனக்கு தெரியல. 2 பெண் குழந்தைக்கு தகப்பனாக எனக்கு மனசை பதப்பதிச்சுட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும். அவங்கள பிடிச்சிட்டாங்க. அஃப்கோர்ஸ் போலீஸ்க்கு ஹேட்ஸ் ஆஃப். ஒரே நைட்டில் 7 தனிப்படை அமைச்சு அவங்கள பிடிச்சி சுட்டு பிடிச்சிருக்காங்க. சுட்டு கூட கொன்றிருக்கலாம், யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கைத்தட்டி பாராட்டியிருக்கும் காவல்துறையை. இப்போவும் நம்மளுடைய பாராட்டுகளை காவல்துறைக்கும் அரசுக்கும் வைக்கிறோம். ஆனால் நம்ம இதில் பேச வேண்டியது பெண்கள் பாதுகாப்பை பற்றி தான். தனியாக போகாதீங்க. நாங்கள் உங்களை குறை சொல்லலை, அந்த பொண்ணையோ இல்லை யாரையுமே குறை சொல்லலை. ஒரு ஆண்மகனுக்கு என்னென்ன சுதந்திரங்கள் இருக்கோ அத்தனை சுதந்திரங்களும் பெண்களுக்கும் இருக்குது. ஆனால் எந்த ஒரு சம்பவமானாலும் பாதிக்கப்படக்கூடியது பெண்களாக மட்டும்தான் இருக்காங்க. ஒரு தகப்பனாக நான் யோசிக்கிற விஷயம் அதுதான். 5 மணி நேரம் அந்த பொண்ணு என்ன பாடுபட்டிருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது மனசு பதறுது. ஸோ பாதுகாப்பான இடங்கள்ல இருங்க. காதலிக்க இருக்க உரிமை இருக்குது, தனிமையில் இருக்க உரிமை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் பாதுகாப்பாக இருங்க. இது போதை ஏறி மண்டை குழம்பி போய் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் நாம் நம்மளை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளை நம்பி வர பொண்ணை பாதுகாப்பான இடத்துல வச்சு சந்திக்கிறதும் மிகவும் முக்கியம். இதை தாண்டி இதுவே மிகப்பெரிய இழப்பு. இதை தாண்டி பெரிய இழப்புகள் வந்துருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? வீட்டில் பேரண்ட்ஸ் கவனிங்க, எங்கே போகிறாங்க எங்கே வராங்க எல்லாத்தையும் கவனிங்க. நம்ம குழந்தைங்க நம்ம கண்டித்து வளர்க்கலாம், நம்ம பாதுகாக்கலாம். இது யாரையும் குறை சொல்கிறதுக்கான இது கிடையாது. ஒரு கனிவான அறிவுறுத்தல். வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுங்க, பாதுகாப்பாக கொண்டாடுங்க, அவ்வளோதாங்க. அதை தாண்டி எதையுமே சொல்கிறதுக்கு மனசில்லை. இன்னும் ஒரு முறை காவல்துறைக்கு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். சீக்கிரமாக அந்த இடங்களுக்கு பாதுகாப்பு, விளக்கு வெளிச்சங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்தினா நன்றாக இருக்கும். நன்றி.